ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ பெரம்பலூருக்கு அருகாமையில ஒரு சின்ன அழகான கிராமங்க. அந்த கிராமத்துல ஊருக்கு ஒதுக்குப்புறத்துல ஒரு பழைய சுடுகாடு ஒன்று இருந்திருக்குங்க. அந்த சுடுகாட்டோட பாதைன்னு பாத்தீங்கன்னா பகல்ல பார்க்கும்போதே ஃபுல்லா முள் காடுகளாகவும் அந்த பக்கம் நிறைய புதர்களாகவும் பயங்கரமான ஒரு ஹாண்டடான ஒரு இடம் மாதிரி இருக்குமாங்க. அந்த இடம் பக்கம் போகிறதுக்கு பகல்ல போனாவே ரொம்பவே மர்மமான இடம் மாதிரி தான் இருக்குமா. ஆனா அந்த இடத்துல நைட்ல ஒரே ஒரு ஆளு கூட தலை வச்சு கூட படுக்கவே மாட்டாங்களாம். அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு மர்மமான இடம் அந்த சுடுகாடுன்னு கூட சொல்லலாங்க. ஆனால் அந்த கிராமத்துக்கு ஷார்ட்கட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த கிராமத்துக்கு போகக்கூடிய ஷார்ட்கட்னு பாத்தீங்கன்னா இந்த சுடுகாட்டு வழியா தான் போகணுமாம். அப்படி போன ஒரு நண்பரை காப்பாத்த போன இன்னொரு நபருக்கு நடந்த ரொம்பவே திகிலான அமானுஷமான நிகழ்வை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்க போது, ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து ரியலான ஹாரரான த்ரில்லிங்கான இன்ட்ரெஸ்டிங் கோஸ்ட் ஸ்டோரிஸ் எல்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுங்க. அப்பதான் என்னோட வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா காட்டும். இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, தொடர்ந்து நம்ம ரியலான ஹாரரான த்ரில்லிங் ஸ்டோரிஸ் எல்லாம் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிருக்கோம். அதையெல்லாம் பார்க்காதவங்க கண்டிப்பா நம்மளோட சேனல் பேஜ்ல போய் பாருங்க. அந்த ஸ்டோரிஸும் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு நீங்க அனைவரும் ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். பெரம்பலூருக்கு அருகாமையில ஒரு சின்ன அழகான கிராமங்க. அந்த கிராமத்துல சேகர் மற்றும் சின்ன தம்பி அப்படின்ற ரெண்டு வாலிபர்கள் நண்பர்களா இருந்திருக்காங்க. அந்த கிராமத்துலதான் இப்ப நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு சுடுகாடு ஒண்ணு இருக்குங்க. அந்த சுடுகாட்டு பக்கம் பகல்ல போகிறதுக்கே ரொம்பவே பயப்படுவாங்களாம். ஆனா இந்த கிராமத்துல இருந்து அடுத்த கிராமத்துக்கு போகணும் அப்படின்னா அந்த வழியா போனோம்னா சீக்கிரமாவும் போயிடலாமாம். இதை வந்து அதிகமா யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் சுத்தா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு பாதையை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சின்ன தம்பி அதுக்கப்புறம் சேகர் அப்படின்ற நபர் ரெண்டு பேருமே ரொம்ப உற்ற நண்பர்கள்ங்க. ஒரு நாள் இந்த சேகர் அப்படின்றவர் என்ன பண்றாருன்னா, பக்கத்து ஊருக்கு ஏதோ வேலை காரணமா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன தம்பிட்டையும் சொல்லியிருக்காரு, கூடவே அவங்களோட வீட்லயும் சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் போயிருக்காருங்க. இந்த சின்ன தம்பி அப்படின்றவர் பாத்தீங்கன்னா அந்த ஊர்லயே இருந்திருக்காரு. சேகர் மட்டும்தான் பக்கத்து ஊருக்கு ஏதோ வேலையா போயிருக்காரு, அதுவும் சைக்கிள்ல போயிருக்காருங்க. அப்போ இந்த சம்பவம் நடந்த காலகட்டத்துல சைக்கிள் தான் அதிகமா இருந்திருக்கு. அதனால இவங்க சைக்கிள் யூஸ் பண்ணிருக்காங்க. நைட் டைம்ல லாந்தர் விளக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துக்கிட்டு தான் போயிருக்காரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி இந்த சேகர் போயிட்டாரு இல்லையா, அதுக்கப்புறம் அவரு ரிட்டர்ன் வருவாரு வருவாரு வருவாருன்னு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிருக்காங்க. நைட்டு ஃபுல்லா வெயிட் பண்ணிருக்காங்க.
நைட்டும் பாத்தீங்கன்னா ஒரு 11 மணி ஆயிடுச்சாங்க. 11 மணி ஆயிடுச்சு, இன்னுமே அவன் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி இந்த சின்ன தம்பி அப்படின்றவர்கிட்ட அவங்களோட குடும்பத்தார்கள் வந்து கேக்குறாங்க. இந்த சேகர் அப்படின்றவர் வந்தாரா இல்ல ஏதாவது தகவல் கிடைச்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்கலாம் அப்படின்னு வந்திருக்காருங்க. அப்போதான் சின்ன தம்பி அப்படின்றவருக்கு தெரியும் சேகர் இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சின்ன தம்பி அப்படின்றவர் பொதுவாவே சாமி நம்பிக்கைகளோ பேய் நம்பிக்கைகளோ மூட நம்பிக்கைகளோ எதுவுமே இல்லாத ஒரு நபருங்க. அது எல்லாமே நம்மளோட மனசுல உள்ள பயம்தான் பேயா நமக்கு கற்பனையா தெரியுது அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொண்டவருங்க இந்த சின்ன தம்பி அப்படின்றவர். அதனாலேயே அன்னைக்கு இந்த சின்ன தம்பியோட குடும்பத்தார் அவங்கள்ட்ட வந்து சொல்லவும், சரி இந்த பாதையில தானே போனா, அதாவது அந்த பாலடைஞ்ச சுடுகாடு இருக்கு பாத்தீங்களா, அந்த பாதை வழியா தான் ஷார்ட்கட்டா தான் அன்னைக்கு அந்த பக்கத்து ஊருக்கு போயிருக்காருங்க. இந்த வழியா தான் மறுபடியும் ரிட்டர்ன் வருவான் அப்படின்னு சொல்லி அந்த பாதை பக்கமா போய் பாக்குறாருங்க. அங்க போய் இவரும் சைக்கிளும் லாந்தரும் எடுத்துக்கிட்டு போய் பார்த்தா அங்க யாருமே இல்லை. ரொம்பவே மயான அமைதியா இருக்கு. நல்ல பெரிய பெரிய முள்ளு மரங்களா இருக்கு. கூடவே அங்கங்க அங்கங்க நிறைய புதர்களாவும் இருக்குங்க. இந்த நபர் போகும்போது ஆல்ரெடி பேய் நம்பிக்கையே இல்லாத ஒரு நபர், அவருக்கே உடம்பெல்லாம் கொஞ்சம் அப்படியே மேலெல்லாம் சிலிர்த்த மாதிரி ஆயிடுச்சாங்க. அடுத்து சைக்கிளை தள்ளிக்கிட்டே போயிருந்திருக்காரு. போக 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 அந்த சுடுகாட்டு பாதைக்கு பக்கமாவும் போயிட்டாரு. பக்கமா போனதுக்கு அப்புறமா அந்த சுடுகாட்டு பாதைக்கு முன்னாடியேங்க ஒரு வட்ட கிணறு ஒண்ணு இருக்குங்க. அந்த கிணறையும் யாருமே யூஸ் பண்றதே கிடையாதாம். அங்கேயும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்றதை வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இங்கே அவங்க அந்த கிணறையும் தாண்டியாச்சுங்க. கிணறை தாண்டி சுடுகாட்டு பாதை பக்கமா அந்த சுடுகாட்டை தாண்டலாம், கிராஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சின்ன தம்பி ட்ரை பண்ணும்போது கரெக்டா அங்க இந்த சின்ன தம்பியோட லாந்தர் வெளிச்சத்துல ஒரு உருவம் தெரியுதுங்க. அதுவும் ஒரு பொண்ணோட உருவமா தான் தெரிஞ்சிருக்கு. பொண்ணோட உருவம் இந்த சின்ன தம்பியை பார்த்து மெதுவா இவரை பார்த்து நடந்து வர்ற மாதிரி இருந்திருக்குங்க. சின்ன தம்பியும் லாந்தர் விளக்க நல்லாவே தூக்கி பிடிச்சு பார்த்திருக்காருங்க. அங்க வர்றது ஒரு பொண்ணுதான். இவரை பார்த்தபடிதான் வருது. இவருக்கு ஒரு சந்தேகம், இவ்வளவு நேரத்துக்கு நம்ம ஒரு ஆணை இவ்வளவு இந்த நேரத்துக்கு வர்றதுக்கு பயப்படுறோம், ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் இந்த பாதையில யூஸ் பண்றதுக்கு பயப்படுறாங்க, ஆனா இந்த பொண்ணு மட்டும் எப்படிடா நடந்து வருவா, அதுவும் ஒத்தையில எப்படி வருவா அப்படின்னு சொல்லி அப்போதாங்க யோசிக்கிறாரு. இவர் யோசிக்க யோசிக்க அந்த பொண்ணும் பக்கத்துல வந்துட்டாங்க. வந்த பொண்ணு டக்குன்னு மாயமா மறைஞ்சிட்டாங்களாங்க. எங்க போனாங்கன்னே தெரியலையாம். அதாவது இவர் வச்சிருக்க அந்த விளக்கு வெளிச்சத்துல தெரியுற அளவுக்கு பக்கமா நெருங்கி வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் எங்க போனாங்கன்னே தெரியல. இவரும் சுத்தி சுத்தி பார்த்துட்டு, ஓகே இது ஏதோ ஒரு நம்மளோட கற்பனை தான், நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் பயந்த காரணத்தினாலதான் நமக்கு ஒரு கற்பனை அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு இவர் நடக்கவும் ஆரம்பிச்சிருக்காருங்க. நடந்தவர் ஒரு 10 அடி எடுத்து வச்சிருப்பாராங்க. 10 அடி எடுத்து வச்சதுக்கு அப்புறமா இவருக்கு பின்னாடி இருந்து ஒரு பொண்ணோட குரல் கேக்குதுங்க. அதுவும் என்ன சொல்லுதுன்னா, என்னை ஏன் இப்படி ஏமாத்திட்ட, என்னை ஏன் இப்படி தனியா விட்டுட்டு போயிட்ட அப்படின்னு இந்த பொண்ணோட குரல் கேக்குதுங்க. கேட்டதும் அவர் உடம்பெல்லாம் ஆட்டி போயிடுச்சாங்க. மேலெல்லாம் அப்படியே ஜில்லுன்னு ஆன மாதிரி ஒரு ஃபீல் ஆயிருக்கு. அதுக்கப்புறமா அவர் திரும்பி பார்க்கவே இல்லையாம். இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போய்கிட்டே இருந்திருக்காருங்க. சைக்கிளை தள்ளிக்கிட்டு போயிட்டே இருந்திருக்காரு. அப்போ அங்க போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா தான் லாந்தர் வெளிச்சத்தை இந்த பக்கம் பின்னாடி பக்கம் திருப்பி பார்த்தா இவரோட சைக்கிளுக்கு பின்னாடியே அங்க ஒரு பொண்ணு நடந்து வர மாதிரி பார்த்திருக்காருங்க. பார்த்தவர் அதுக்கப்புறமா அங்க நிக்கவே இல்லையாங்க. வேக வேகமா சைக்கிளை எடுத்துட்டு ஓட்ட ஆரம்பிச்சிருக்காரு. வேகமா பக்கத்து கிராமத்து பக்கமாவும் போயிட்டாரு. போனதுக்கு அப்புறமா அப்பாடா இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, நம்ம அந்த கிராமத்தை பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் வேகமா போகலான்னு போனா சைக்கிள் நகரவே இல்லையாங்க. ஒரே இடத்துல அப்படியே நின்றுச்சான். இந்த சின்ன தம்பியும் எவ்வளவோ ட்ரை பண்ணிருக்காரு சைக்கிள் அழுத்தத்துக்காக. ஆனா அவரால் முடியவே இல்லையாங்க. எவ்வளவு ட்ரை பண்ணாலும் இவரோட எனர்ஜி தான் வேஸ்ட் ஆகுதே தவிர அந்த சைக்கிள் நகரவே இல்லையா. என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் திரும்பி பார்க்கலான்னு பார்த்தா இந்த சைக்கிளுக்கு பின்னாடி அந்த கேரியர்ல யாரோ உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்குங்க. அதுவும் யாருன்னு பாத்தீங்கன்னா பொண்ணு, ஒரு பொண்ணு அங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. பார்த்த சின்ன தம்பிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சாங்க. அதுவும் அந்த பொண்ணு எப்படி உட்கார்ந்துருக்காங்கன்னா ஃபுல்லா தலையெல்லாம் முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு முகமெல்லாம் அங்கங்க அங்கங்க காயமாவும் நகை கீறலாவும் இருந்திருக்குங்க. கூடவே அந்த பொண்ணோட கழுத்து பகுதியில வந்து பயங்கரமா அப்படியே கருப்பா கோடு விழுந்த மாதிரியும் இருந்திருக்கு. இது இந்த நிலைமையில பார்த்த சின்ன தம்பிக்கு எப்படி இருக்கும்? உயிரை கையில பிடிச்சிட்டு அந்த சைக்கிளை கீழே போட்டுட்டு வேக வேகமா அவரும் கிராமத்தை நோக்கி ஓடிட்டாராங்க. ஓடுனவர் தாங்க. அதுக்கப்புறம் சின்ன தம்பிக்கு தெரிஞ்சவங்களோட வீடு அங்க இருந்திருக்கும் போலங்க. அந்த வீட்டோட திண்ணையில போய் உட்கார்ந்து மூச்சு பயங்கரமா மூச்சு வாங்கியிருக்கு. அந்த காரணத்தினால கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் ஆயிருக்காரு அந்த திண்ணையில உட்கார்ந்து. அந்நேரத்துக்கு யாரையும் போய் எழுப்பவும் முடியாது இல்லையா? அந்த காரணத்தினால எழுப்பலாமா வேண்டாமா, எழுப்பலாமா வேண்டாமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டே இருக்கும்போது அந்த வீட்டுக்காரங்க யதார்த்தமாவே கதவை ஓபன் பண்ணிருக்காங்க. கதவை ஓபன் பண்ணுவாங்க. சின்ன தம்பி இங்க இருந்து உட்காந்துருக்கிறத பார்த்து அவங்க நடுங்கி போயிட்டாங்க. எங்கடா ஒரு ஆள் திடீர்னு வந்து உட்கார்ந்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ரெண்டு பேரும் இந்த மாதிரி நடந்துச்சு இந்த விஷயம் அப்படின்றத சொல்லிட்டு அதுக்கப்புறமா இங்க சேகர் அப்படின்றவரை தேடிதான் நான் வந்தேன் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அவர் ஆல்ரெடி கிளம்பி போயிட்டாரு அப்படின்ற விஷயத்த அவங்க சொல்லியிருக்காங்க. இவங்களை பார்க்க வரலங்க, ஆனா அந்த கிராமத்துல வேற யாரையோ பார்க்க வந்திருக்காங்க. அவனா அவர் கிளம்பிட்டாரு அப்படின்ற விஷயத்த இவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது சின்ன தம்பிக்கு தெரிஞ்சவங்க சொல்லியிருக்காங்க. என்னடா இது, நம்ம வந்த வேலையும் இப்படி ஆகல, வர வழியிலும் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி குழப்பத்தோடய சின்ன தம்பி அன்னைக்கு அங்கேயே திண்ணையிலே உட்காந்துட்டே இருந்திருக்காங்க. சரி ஓகே, எவ்வளவு நேரம் இங்கே உட்காந்துட்டு இருக்க முடியும், நம்ம கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது அந்த கிராமத்துல அவங்களோட தெரிஞ்சவங்கன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த நபர் என்ன பண்றாருன்னா, நீ வந்து பேய்க்கே பயப்பட மாட்ட, பேய் இல்லை அப்படின்னு சொல்லி தான் நீ சொல்லிட்டு இருப்ப, ஆனா நீயே இவ்வளவு நடுங்கி போய் வந்திருக்கனா அந்த பாதையில நீ போகாத, காலையில போய்க்கலாம், இங்கே இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா இந்த சின்ன தம்பி அப்படின்றவரு கொஞ்சம் கூட கேட்கவே இல்லையாங்க. நான் இப்பவே கிளம்பி வேற ஒரு பாதையில போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு சைக்கிளை எடுத்துட்டு போறாருங்க. ஆனா அவர் இந்த இடத்துல தாங்க ஒரு மிஸ்டேக் பண்ணிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க கிட்ட வேற ஒரு பாதையில போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே பாதையில தான் மீண்டும் சின்ன தம்பி அப்படின்றவரு சைக்கிளை எடுத்துக்கிட்டு போறாருங்க. ஆனா இந்த தடவை என்ன நினைச்சிட்டு போறாருன்னா, ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ரொம்ப பயந்ததுனாலதான் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த ஊர்ல உள்ள கோவில்ல சாமியை கும்பிட்டுட்டு திருநீர் வெளியவே இருந்த அந்த திருநீரை எடுத்து நெத்தி நிறைய ஃபுல்லா பட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறமா போறாருங்க. இப்போ நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு இந்த சின்ன தம்பி அப்படின்றவரும் அவரோட லாந்தர் விளக்க சைக்கிள்ல மாட்டிக்கிட்டு கிளம்பவும் ஆரம்பிச்சுட்டாருங்க. நல்லபடியா இவரும் ஓரளவுக்கு அவங்களோட ஊரை நெருங்கிட்டாரு. ஊரை நெருங்கிட்டோண்டா சாமி, இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி அப்பவும் சாமிக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் மீண்டும் போக ஆரம்பிச்சிருக்காருங்க. அப்படி அவர் போய்கிட்டே இருக்கும் போதே இவருக்கு முன்னாடிங்க ஒரு உருவம் போயிட்டு இருக்குங்க. அந்த உருவம் வந்து நல்லா தெளிவான உருவமா எதுவுமே கிடையாது. ரொம்பவே அழுக்கு படிஞ்ச ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு யாரோ முன்னாடி போற மாதிரி இருந்திருக்குங்க. அதுவும் போறதுன்னா நடந்து போகலையாங்க, காத்துல பறந்து மிதந்து போற மாதிரி போயிருந்திருக்கு. இந்த உருவத்தை பார்த்த சின்ன தம்பி, ஆகா இது மறுபடியும் வந்துருச்சுடா, என்னடா இது, நம்ம தப்பு கணக்கு போட்டுட்டோமோ அப்படின்னு அப்போதாங்க இவர் நினைக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்தது வேக வேகமா அவரால் முடிஞ்ச வரைக்கும் ஃபாஸ்டா சைக்கிளை அழுத்திக்கிட்டு அவங்களோட கிராமத்துக்குள்ளேயும் போயிட்டாருங்க. ஆனா இவர் அவங்களோட கிராமத்தை நோக்கி உள்ள வந்ததுக்கு அப்புறமா கூட அவங்களோட வீட்டுக்கு பக்கமா வந்தப்ப கூட அந்த உருவம் இவருக்கு முன்னாடி போற மாதிரியும் பின்னாடி வர மாதிரியும் சைட்லயே மிதந்து வர மாதிரியும் இந்த மாதிரி தொல்லைகள் பண்ணிட்டே தான் இருந்திருக்கேன். ஒரு வழியா இவரும் அவங்களோட வீட்டுக்கு போயிட்டாருங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ இந்த பக்கம் போனதும் இந்த பக்கம் சேகர் வந்துட்டான்டா அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. சொன்னதுமே சின்ன தம்பிக்கு பயங்கரமான கோபம், டென்ஷனுங்க. ஏன்னா நம்ம அவனை தேடிதானே போனோம், போன இடத்துல இந்த மாதிரி நம்ம பேய்கிட்ட மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா டென்ஷன் ஆயிருக்காரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த வெளியே சொன்னோம் அப்படின்னா நம்மள வந்து கேலி பண்ணுவாங்க, நம்மள பயந்தாங்கோலின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் அங்க பேய் சம்பவங்கள் நடந்தது எதுவுமே இங்க வீட்லயும் சொல்லலைங்க, யாருக்குமே தெரியவும் தெரியாது, அப்படியே மறைச்சிட்டாரு. அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறாரு. எழுந்து பார்த்தா இவருக்கு உடம்பெல்லாம் ஃபுல்லா அப்படியே பயங்கர வலியா இருந்திருக்குங்க. என்ன காரணம்னே தெரியவே இல்லையா, ஆனா பயங்கரமான வலியா இருந்திருக்கு. ஓரளவுக்கு இவரால எழுந்து நடக்க முடியிற அளவுக்கு தாங்க இருந்திருக்கு. ஆனா ஃபுல் வலியோட தான் அவரும் நடந்திருக்காரு. எழுந்து சேகரோட வீட்டுக்கு போறாருங்க. சேகரோட வீட்டுக்கு போனா அங்க சேகர் வந்துட்டு நார்மலா இருக்கிறாரு, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அவர் வேற ஒரு பாதையில தானே வந்தாரு, அதனால அவருக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அங்க போயிட்டு அவரை கண்டபடி திட்டுறாருங்க. போனா நேரமா வர மாட்டியா, எங்க போனா ஏது போனா, இந்த மாதிரி தகவல் சொல்லிவிட மாட்டியா, என்ன ஏதுன்னு ஃபுல்லா பயங்கரமா திட்டிட்டு அதுக்கப்புறமா சின்ன தம்பி அவங்களோட வீட்டுக்கு வராருங்க. வந்ததுக்கு அப்புறமா அவருக்கு மீண்டும் கொஞ்ச நேரம் படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்திருக்காருங்க. படுத்தா இவருக்கு பயங்கரமான காய்ச்சலா இருந்திருக்குங்க. பயங்கர குளிர் காய்ச்சல்னா எப்படி நடுங்கிட்டே இருப்பாங்க இல்லையா, 2-3 போர்வை போத்துனா கூட அந்த குளிர் நடுங்கிட்டே இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான காய்ச்சலா இருந்திருக்குங்க. இவங்களும் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு ஊருக்கு பக்கத்துலயே உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தாலும் இவருக்கு ரொம்ப முடியாத காரணத்தினால கைவைத்தியமாவே கொஞ்சம் காய்ச்சல் குறையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதேதோ அவங்களும் பண்ணியிருக்காங்க. ஓரளவுக்கு காய்ச்சலும் குறைஞ்சிச்சுங்க. குறைஞ்சதுக்கு அப்புறமா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு ஊசி எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்தாங்க. கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா அன்னைக்கு நைட்டு அவங்களோட அம்மா சின்ன தம்பி அப்படின்றவருக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து மருந்தெல்லாம் கொடுத்து தூங்கவும் வச்சுட்டாருங்க. நல்லபடியா இவரும் தூங்கிட்டே இருந்திருக்காருங்க. மணி பாத்தீங்கன்னா எப்படியும் 1 மணி இருக்குமாங்க. இவ்வளவு நேரத்துக்கு அவரு தனியா எந்திரிச்சிருக்காருங்க. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா பாத்ரூம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க எந்திரிச்சிருக்காரு. இவர் பாத்ரூம் போகலாம் அப்படின்னு சொல்லி எழும்போது அந்த கட்டலுக்கு பக்கத்துல அவங்களோட அம்மா கொஞ்சம் தூரம் தள்ளி படுத்திருக்காங்க. அவங்களோட இந்த சின்ன தம்பியோட கட்டலுக்கு பக்கத்துல அவங்க அப்பா படுத்துட்டு இருக்காருங்க. ஆனா யாருமே எழுப்பாம இவர் மட்டும் அந்த கட்டல்ல இருந்து எழுந்து நின்றுருக்காருங்க. எழுந்து நின்னவரு அப்படியே நேரா இவருக்கு நேராவே கதவு இருந்திருக்குங்க, மெயின் டோர் இருந்திருக்குங்க. அந்த மெயின் டோரை பார்த்தா அங்கங்க அந்த மெயின் டோருக்கு பக்கத்துலயேங்க யாரோ நிக்கிற மாதிரியான ஒரு நிழல் மாதிரியான உருவம் தாங்க. உருவம்னே சொல்ல முடியாது, நம்மளோட ஷேடோ பார்த்தா நமக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்திருக்குங்க. ஆனா அங்க கதவு கிட்ட மெயின் டோருக்கிட்ட எப்படி இருக்கும், யாருமே இல்லையே, எப்படி அங்க வந்துச்சு அப்படின்னு சின்ன தம்பி நல்லா உத்து உத்து பார்க்க பார்க்க அந்த நிழல் மாதிரியான உருவம் உள்ள வர மாதிரி வந்திருக்குங்க. வந்த உருவம் மெயின் டோருக்கு பக்கத்துல கொஞ்சம் தூரம் தள்ளி ஃபுல் உருவமா எழுந்து நிக்குதுங்க. அந்த உருவம் முன்னாடி நாள் பார்த்தா அந்த பொண்ணோட உருவத்தோட ஒத்து போகிற மாதிரி சின்ன தம்பிக்கு தெரிஞ்சிருக்கு. அத பார்த்ததும் சின்ன தம்பி அதே இடத்துல யூரினும் போயிட்டாராங்க. அடுத்தது இங்கேயும் வந்துருச்சே, நம்ம என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கத்தவும் ஆரம்பிச்சிருக்காரு. இவர் எவ்வளவு கத்துனாலும் அவங்களோட வீட்டுல இருக்கவங்க யாருக்குமே கேட்கவே இல்லையாங்க. யாருமே எந்திரிக்கவே இல்லையா. இவரோட கட்டிலுக்கு பக்கத்துலயே தான் அவங்க அப்பாவும் படுத்துட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு கூட கேட்கவே இல்லையாங்க. இவரும் முடிஞ்ச வரைக்கும் கத்திட்டு இந்த பக்கம் நகரலாம் அப்படின்னு நகர்ந்தாலும் இவரால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியலையா. அந்த காலையே அவரால் தூக்கவே முடியலையா. அந்த அளவுக்கு ரொம்பவே ஸ்டன் ஆயிட்டாரு. அந்த பயத்துல உறைஞ்சு போயிட்டாரு. அடுத்து அந்த உருவம் பக்கமா நெருங்கி வர வர, என்னை ஏன் அங்கேயே விட்டுட்டு வந்துட்ட, என்னை ஏன் இப்படி ஏமாத்துன, என்னை ஏன் ஏமாத்துன அப்படின்னு அந்த பொண்ணோட குரல் கேட்கிற மாதிரி இருந்திருக்குங்க. கேட்ட குரல் அவரோட காதுல வந்து விழுகும்போது காதை வலிக்கிற மாதிரியே இருந்துச்சாங்க. காதை டக்குன்னு இப்படி அடைச்சுக்கிட்டாராம். அடுத்தது அந்த பொண்ணு ஏன் என்னை இந்த மாதிரி பண்ண, உன்னாலதான் நான் இப்படி செத்தேன் அப்படின்னு சொல்லி அந்த சின்ன தம்பி அப்படின்றவரை பார்த்து பேசவும் ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து சின்ன தம்பிக்கு உயிரே கையில இல்லையாங்க. அதே இடத்துல அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. விழுந்தவர் எந்திரிக்கவே இல்லையாங்க. அடுத்த நாள் காலையில அவங்களோட அப்பா அம்மா எல்லாம் எந்திரிச்சு என்னடா பையன் கீழே கிடக்குறானேன்னு பார்க்கும்போது தான் அங்க சின்ன தம்பி பயத்துல விழுந்து கிடக்குறது. முகத்தை பார்த்தாவே கண்டுபிடிச்சிற மாதிரி தான் அவரோட முகம் இருந்துச்சாங்க. அடுத்து கட்டல்ல மேல தூக்கி போட்டு தண்ணி எல்லாம் தெளிச்சு மயக்கத்துல இருந்து எழுப்புனா அப்போதான் சின்ன தம்பி அப்படின்றவரு அங்க நடந்த அந்த விஷயத்த வீட்லயும் சொல்லியிருக்காரு. வீட்டுல சொன்னதுமே அவங்க என்ன பண்றாங்கன்னா, இதுக்கெல்லாம் நீ பயப்படாத, அந்த பொண்ணோட ஆன்மா உன்னை எதுவும் பண்ணாது, அப்படி உன்னை ஏதாவது பண்ற மாதிரி இருந்தா தனியா நீ போகும்போதே உன்னை ஏதோ பண்ணிருக்கோம், பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மா கொஞ்சம் தைரியம் சொல்லியிருக்காங்க. கூடவே அவங்களோட வீட்லயே வச்சிருந்த திருநீர் எல்லாம் அந்த சின்ன தம்பி அப்படின்றவருக்கு வச்சு விட்டுட்டு இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அடுத்த நாள் காலையில இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் மீண்டும் அவங்களோட அம்மா என்ன பண்றாங்கன்னா, நம்மளோட பக்கத்துல உள்ள கோவிலுக்கு, நம்மளோட ஊர்ல உள்ள கோவிலுக்கே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாரியம்மன் கோவிலுக்கு போறாங்க. அங்க போயிட்டு பூசாரி கிட்ட நடந்த விஷயத்த சொல்லி அதுக்கப்புறமா ஒரு தாயத்து ஒண்ணு மந்திரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த தாயத்தை சின்ன தம்பி அப்படின்றவருக்கு கட்டியும் விட்டுருக்காங்க. கட்டி விட்டதுக்கு அப்புறமா அப்பாடா இனிமேல் எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லி சின்ன தம்பியும் கொஞ்சம் நிம்மதியா இருந்திருக்காருங்க. ஆனா அந்த அமானுஷ்யம் அவர்கிட்ட இருந்து விலகிச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. அடுத்துதான் இன்னுமே பயங்கரமான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. என்ன ஆச்சுன்னா, சின்ன தம்பி அப்படின்றவருக்கு தாயத்து கட்டி ஒரு 3 நாள் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா உடம்பும் குணமாகி நார்மலாக ஆரம்பிச்சுட்டாராங்க. அதுக்கப்புறமா இவர் கையில கட்டியிருந்த அந்த தாயத்து இவருக்கே தெரியாம எப்ப கலண்டு விழுந்துச்சு அப்படின்றது தெரியலையாங்க. அன்னைக்கு நைட்டு என்ன பண்றாருன்னா, சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்குறாருங்க. தூங்கும் போது நல்லா தூங்கிட்டே இருந்த அந்த நபருக்கு திடீர்னு மணி 1 மணி இருக்குமாங்க. அவ்வளோ நேரத்துக்கு இவங்களோட வீட்டு கதவை யாரோ ஓபன் பண்ற மாதிரி இருக்கு. ஓபன் பண்ற அந்த அந்த இதே எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மெதுவா திறக்கிற மாதிரியும் அந்த கதவுல இருந்து சின்ன சின்ன சத்தங்கள் வர்ற மாதிரியும் தான் மெதுவா திறந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி திறக்கிற மாதிரி சத்தம் கேட்டிருக்குங்க இந்த சின்ன தம்பி அப்படின்றவருக்கு. சத்தம் கேட்டதும் என்னமா மெதுவா திறந்துட்டு இருக்க, கொஞ்சம் சீக்கிரமா தான் துறைய இந்த சத்தம் என்னால தூங்க முடியல, எனக்கு ரொம்ப டிஸ்டர்பா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த இப்படி சின்ன தம்பி சொன்னதுக்கு அப்புறமும் கூட அந்த கதவு மெதுவாதான் திறந்திருக்கு. என்னம்மா பண்ற அப்படின்னு டக்குன்னு டென்ஷன் ஆகி கோபத்துல சின்ன தம்பி திரும்பும் போது பார்த்தா அந்த இடத்துல இவங்களோட வீட்டு கதவு எப்படி லாக் பண்ணாங்களோ அப்படியே தாங்க இருந்திருக்கு. கொஞ்சம் கூட அது ஓப்பனும் ஆகல. இவங்களோட அம்மாவும் படுத்த இடத்துலயே தான் இருக்காங்க, இவங்களோட அப்பாவும் படுத்த இடத்துலயே தான் இருக்காங்க. ஆனா யாரு அந்த கதவை திறந்தது, எப்படி அந்த கதவு க்ளோஸா இருக்கு ஆனா ஓப்பன் ஆகுற மாதிரி சத்தம் எப்படி கேட்டுச்சுன்னு தெரியலையாங்க. அடுத்து இவர் பயத்துல டக்குன்னு கையெல்லாம் தொட்டு பார்த்திருக்காருங்க. அந்த தாயத்து அப்போதான் இவருக்கு தெரிஞ்சிருக்கு கையில இல்ல அப்படின்றது. எங்க கலண்டு விழுந்துச்சு, எப்படி கலண்டு விழுந்துச்சுன்னு இவருக்கு தெரியவே இல்லையாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா ஓடி போய் இவங்களோட வீட்டுல உள்ள திருநீரை எடுத்து பூசிக்கிட்டு கட்டிலு பக்கத்துல வந்திருக்காரு. கட்டிலு பக்கத்துல வந்து கட்டில உட்காரலாம் அப்படின்னு உட்கார்ந்தா அந்த கட்டிலானது கொஞ்சம் நகர்ந்துருச்சுங்க. இவர் கீழேயே விழுந்துட்டாராங்க. கீழே விழுந்ததுல இவருக்கு பயங்கரமா முதுகுல அடியும் பட்டிருக்குங்க.
அதுக்கப்புறம் எந்திரிச்சு பார்த்தா அந்த கட்டிலானது மீண்டும் இவர் எப்படி போட்டிருந்தாரோ அதே மாதிரி நார்மலா இருக்குங்க. அதே இடத்துலதான் இருந்திருக்கு. ஆனா இந்த மாதிரி இருந்தா நம்ம விழுகிறதுக்கு வாய்ப்பே இல்லையே, எப்படி விழுந்தோம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டே மீண்டும் கட்டில் மேல உட்கார்ந்துட்டாருங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் அப்படியே யோசனையோட படுத்துட்டே இருக்கும்போது டக்குன்னு இவர் இப்படி மேல பார்த்தபடி தானே பார்த்துட்டு இருந்தாரு. இந்த ஓட்டு வீடுங்க, இந்த கூரை வீடுங்கள்லாம் பாத்தீங்கன்னா நடுவுல ஒரு குச்சி மாதிரி நல்ல ஒரு மரம், நல்ல கெட்டியான மரம் குறுக்க கொடுத்துருப்பாங்க. அது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வீட்டோட அந்த வெயிட் ரொம்ப கீழே இறங்கக்கூடாது அப்படின்றதுக்காக, அது விட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அதுக்காக அந்த விட்டம் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. அந்த விட்டத்தை பார்த்து இவர் படுத்துட்டு இருக்கும்போது அந்த விட்டத்துல இருந்து தலகீழ ஒரு உருவம் தொங்குதுங்க. அந்த உருவம் முன்னாடி பார்த்தா அதே பொண்ணோட உருவம் தாங்க. அப்படி தலைகீழ அங்கிருந்து தொங்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணோட முகத்துல உள்ள அந்த காயத்துல இருந்து ரத்தமெல்லாம் சொட்டுற மாதிரி இந்த சின்ன தம்பி அப்படின்றத பார்த்துட்டு பயங்கரமா கத்தி அலற ஆரம்பிச்சுட்டாராங்க. இவருக்கு ஒண்ணுமே முடியல, மேலெல்லாம் அப்படியே சிலிர்த்து அப்படியே உடம்பெல்லாம் சில்லுன்னே ஆயிடுச்சான். உயிர் போனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பயங்கர ஜில்லான மாதிரி இருந்துச்சாங்க. பயங்கரமான நாத்தமும் கூட அடிச்சிருந்திருக்காங்க. டக்குன்னு இவங்களோட வீட்டுல இருக்கிறவங்களை எல்லாரையும் எழுப்பி எழுப்பி பார்த்திருக்காருங்க. யாருமே எந்திரிக்கவே இல்லையா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வரைக்கும் எழுப்பி எழுப்பி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவங்களோட அம்மா எந்திரிச்சிருக்காங்க. எழுந்ததுமே அம்மா என்னை காப்பாத்துமா, இங்க பாருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்த காட்டியிருக்காங்க. அந்த இடத்துல, அதாவது அந்த விட்டத்துல பார்க்கும்போது அவங்களோட அம்மாவுக்கு எதுவுமே தெரியலங்க. அப்போ சின்ன தம்பி பார்க்கும்போதும் அவருக்கும் எதுவுமே தெரியல. ஆனா ரத்தமெல்லாம் சுட்டுச்சு பாத்தீங்களா, அதையெல்லாம் அவரை சுத்தி சுத்தி தேடி பாக்குறாருங்க. அந்த ரத்தக்கரை கூட எங்குமே கிடையாதாம். அப்போ இந்த ஆன்மா கரெக்டா நம்மளதான் ஏதோ ஒண்ணு பண்றதுக்காக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவருக்கு புரிஞ்சிருச்சுங்க. அடுத்து அவங்களோட அம்மா கிட்ட இந்த மாதிரி எல்லாம் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீ அதே பிரமையிலே இருக்க, அதனாலதான் உனக்கு அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களோட அம்மா கூட அன்னைக்கு அவங்கள திட்டிதான் விட்டுருக்காங்க. அடுத்தது சின்ன தம்பி மட்டும் அவரோட கட்டில வந்து படுக்கிறாருங்க. படுத்தும் கூட அவருக்கு தூக்கமே வரலையாம். பிறண்டு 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 படுத்துட்டே இருந்திருக்காரு. மணி பாத்தீங்கன்னா ஒரு 3:30 மணி இருக்குமாங்க. அவ்வளோ நேரத்துக்கு இவங்களோட வீட்டுல சரி தண்ணி குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் பக்கமா எந்திரிச்சு போலான்னு போகும்போது அங்க கிச்சன்ல அங்க பாத்திரம் எல்லாம் அடுக்கி வச்சிருப்பாங்க இல்லையா, அதுல இருந்து ஒரு சில பாத்திரங்கள் மட்டும் தப்புன்னு கீழே விழுகுற மாதிரி இருந்திருக்குங்க. பயங்கர சத்தத்தோட கீழே விழுகிற மாதிரி இருந்திருக்கு. அந்த சத்தம் கேட்டு இவங்களோட அம்மாவும் துள்ளி எழுந்துட்டாங்க. சின்ன தம்பி தான் கிச்சனுக்கு போலான் இருந்தாரு. ஆனா இவர் போய்கிட்டே இருக்கும்போது கீழே எல்லாம் விழுகும். அவங்களோட அம்மாவும் எந்திரிச்சிட்டாங்க. எழுந்து பார்த்தா சின்ன தம்பி அப்படின்றவரு அப்பதான் கிச்சனை நோக்கி போயிட்டு அப்படி ஸ்டன்னாகி நின்னுட்டாரு. அந்த சத்தம் கேட்டு இவங்களும் எழுந்து பார்க்கும்போது சின்ன தம்பி தான் அங்க நின்று இருக்காரு. அவர் தான் தள்ளி விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரெண்டு திட்டு திட்டிட்டு அதுக்கப்புறமா நடந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. நான் இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சேர்ந்து மெது மெதுவா கிச்சன் பக்கம் போய் பார்த்தா அங்க வந்து எந்த ஒரு பொருளுமே கீழே விழுகவே இல்லையாங்க. ஆனா விழுந்த சத்தம் கேட்டுதான் சின்ன தம்பியோட அம்மாவும் துள்ளி எழுந்திருக்காங்க. என்னடா இது ஒரே மர்மமா இருக்கே, விசித்திரமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் தண்ணி குடிச்சு முடிச்சுட்டு மெதுவா இந்த ஹால் பகுதிக்கு வராங்க. இவங்க படுத்திருந்தாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துக்கு வராங்க. இடத்துக்கு வந்து ரெண்டு பேருமே கட்டில உட்கார்ந்து பேசிட்டே இருக்கும்போது இவங்களோட வீட்டுல உள்ள சில பொருட்கள் எல்லாம் தானாவே இடம் விட்டு இடம் அப்படி கொஞ்சம் நகர்ந்த மாதிரி நகர்றதும், அதுக்கப்புறம் இந்த பக்கம் நகர்றதும், சின்ன சின்ன சத்தங்கள் வர்றதும் இந்த மாதிரி அன்னைக்கு நைட்டு முழுசும் செஞ்சுட்டே இருந்திருக்குங்க. விடிஞ்சதுக்கு அப்புறம் விடியற் காலையில 5 மணி வரைக்கும் இந்த நிகழ்வுகள்லாம் அவங்களோட வீட்டுல நடந்துட்டே தான் இருந்திருக்கு. விடிஞ்சதுக்கு அப்புறமா தான் இவங்களோட வீட்டுல எந்த ஒரு சத்தமும் இல்லாம இருந்திருக்குங்க. சரி ஓகே, இதுக்கப்புறமா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, இது வந்து நம்ம இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களோட குலதெய்வத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துடலாம், அங்க போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா சரியாயிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இவங்களும் அவங்களோட குலதெய்வத்துக்கு கிளம்புறாங்க. அன்னைக்கு இவங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போய் சேர்ந்துட்டாங்க. அங்க போயிட்டு சாமி எல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அங்கேயே இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு வாக்கு கேட்கலாம், பூ வாக்கு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்காங்க. அதே மாதிரி அந்த பூசாரியும் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இந்த மாதிரி பூவாக்கு சொல்றது வழக்கமாங்க. அங்கேயே உட்கார்ந்து வாக்கு கேட்கும் போதுதான் இவங்க பையனுக்கு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே அந்த பூசாரி அப்படியே சோழி உருட்டி சோழி உருட்டி கரெக்டா சொல்லிட்டாராங்க. இதுதான் நடந்துச்சு அப்படின்ற விஷயம் வரைக்கும் சொல்லிட்டாராம். அந்த பொண்ணு யாரு, எதுக்காக இவரவே பின்தொடர்ந்து வந்துச்சு அப்படின்ற விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கும் போதுதான் என்ன சொல்றாருன்னா, அந்த இடத்துல பாலடைஞ்ச ஒரு கிணறு ஒண்ணு இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த கிணத்து பகுதியில ஒரு பொண்ணு கீழே விழுந்து அந்த கிணத்துல தண்ணியே இல்லாத போது கீழே விழுந்து இறந்துருப்பாங்க போலங்க. பயங்கரமா மண்டையில அடிபட்டு அங்கங்க அங்கங்க பயங்கரமா காயமெல்லாம் ஏற்பட்டிருக்குங்க. எதனால அந்த பொண்ணு இறந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பொண்ணும் இந்த சின்ன தம்பியோட கிராமத்தை சேர்ந்த ஒரு பையனும் ரெண்டு பேருமே ஒரே கிராமத்தை சேர்ந்தவங்க தான். அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இவங்களோட காதல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட வீட்டுக்கெல்லாம் தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த பையனோட வீடு வந்து கொஞ்சம் வேற ஒரு கொஞ்சம் ஸ்டேட்டஸ்ல அதிகமானவங்க, இந்த பொண்ணோட வீடு வந்து கொஞ்சம் ஸ்டேட்டஸ்ல கம்மியானவங்க போலங்க. இவங்க குடும்பத்துல ரெண்டு பேர்த்த வீட்லயுமே ஒத்துக்கவே இல்லை. எப்படி நீ அந்த பொண்ணை போய் லவ் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அந்த பையனை கண்டிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த பொண்ணையும் கண்டிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா என்ன பண்றாங்கன்னா ஊரை விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் முடிவு பண்ணிருக்காங்க. முடிவு பண்ணி தான் அந்த பாலடைஞ்ச அந்த கிணத்து பக்கத்துல இந்த பொண்ணு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அன்னைக்கு நைட்டு முழுசும் வெயிட் பண்ணியுமே அந்த பையன் வராத காரணத்தினால இந்த பொண்ணு அந்த பையன் நம்மளை விட்டுட்டு போயிட்டான் அப்படின்ற ஒரு காரணத்தினால அந்த கிணத்துலயே குதிச்சு தற்கொலை பண்ணி இறந்தும் போயிட்டாங்களாங்க. அந்த கிணத்துல தண்ணி இல்லாத காரணத்தினால பயங்கரமான பாறைகளா இருக்கவும் அந்த பொண்ணு அங்கேயே ஸ்பாட்லயே இறந்துட்டாங்க. அந்த பொண்ணு விழுந்ததும் யாருக்கும் தெரியவே இல்லை. அந்த பொண்ணு எங்கேயோ ஓடி போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேறொரு பையனோட ஓடி போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல தப்பு தப்பா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பொண்ணோட பாடியை கண்டுபிடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட 5 நாள் ஆயிடுச்சாங்க. 5 நாளுக்கு அப்புறமா பயங்கரமான ஸ்மெல் அடிச்ச காரணத்தினாலதான் அந்த கிணத்து பகுதியில பாத்திருக்காங்க. அப்போதான் அந்த பொண்ணோட உடலை மேலையும் எடுத்திருக்காங்க. அந்த அதுல இருந்தே அந்த பக்கம் யாராவது போனாங்க அப்படின்னாவே இவன் தான் நம்மளோட காதலை நம்மளை ஏமாத்திட்டான் அப்படின்ற ஒரு நினைப்பிலேயே அந்த பொண்ணு அந்த பக்கம் போறவங்க வர்றவங்கள எல்லாருமே பயமுறுத்திட்டு இருந்திருக்காங்க. அந்த காரணத்தினாலே அந்த பாதையை நிறைய பேர் யூஸ் பண்ணாமலும் இருந்திருக்காங்க. இதுதான் அங்க நடந்த விஷயம். இப்போ சின்ன தம்பி அப்படின்றவர் அந்நேரத்துக்கு போயிருக்காரு இல்லையா, நைட்டு 11 மணிக்கு பக்கமா போனார் இல்லையா, அந்த காரணத்தினால நம்மளோட காதலன் தான் நம்மளை ஏமாத்தினவன் தான் இந்த பக்கம் போறான் அப்படின்னு சொல்லிட்டு தான் சின்ன தம்பியோட பின்னாடியே வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் விட்டுருந்தோம் அப்படின்னா அந்த பொண்ணோட ஆன்மா இந்த சின்ன தம்பியை என்ன வேணாலும் பண்ணிருக்கோம் அப்படின்ற விஷயத்தையும் அங்க குலதெய்வ கோயில்ல அந்த பூசாரியும் சொல்லியிருக்காரு. இதுக்கெல்லாம் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்கே கோவில்லயே சில பூஜைகள் எல்லாம் பண்ணிருக்காங்க. பூஜைகள் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அங்கேயும் சில பூஜை பொருட்கள் எல்லாம் கொடுத்திருக்காங்க. இதை நீங்க வீட்டுல போயிட்டு இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சாமியெல்லாம் கும்பிடுறதுக்கு, சாமி ரூம்ல வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட கிணத்து பகுதியில போயிட்டு சில பொருட்களை அங்க உள்ள போட்டுட்டு வரவும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அதே மாதிரி சின்ன தம்பியோட வீட்டுல இருந்து வெளி வந்திருக்காங்கங்க. கோவில்ல இருந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பூஜை பொருட்கள் எல்லாம் கொண்டு போய் பூஜை அறையிலையும் வச்சுட்டு சில பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த கிணத்து பகுதிக்கும் போயிருக்காங்க. என்னென்னு பாத்தீங்கன்னா சின்ன தம்பியோட சட்டை, அதுக்கப்புறம் சில பொருட்கள் எல்லாம் அந்த கிணத்துக்குள்ள போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்திருக்காங்க. நைட் நேரம் யாருக்கும் தெரியாமலே இந்த பூஜையை பண்ணணும், இந்த இந்த நிகழ்வை, இந்த பரிகாரத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களும் பண்ணிட்டு வீட்டுக்கும் வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்க டெய்லி வந்து சாமியெல்லாம் கும்பிட சொல்லியிருக்காங்க. இந்த சின்ன தம்பி அப்படின்றவரை கொஞ்ச நாள் வரைக்கும் அந்த பாதையில யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேற ஒரு பாதை இருக்குன்னு சொன்னா பாத்தீங்களா, அந்த பாதையில தான் போகணும் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அந்த நபரும் கடைபிடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லையாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம சின்ன தம்பி அப்படின்றவர் ரொம்ப ஹாப்பியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்ப வரைக்கும் அவர் அந்த கிராமத்துலதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த கிணற்று பகுதியை இப்ப வந்து கொஞ்சம் மண்ணெல்லாம் கொட்டி பாறைகள் எல்லாம் போட்டு மூடிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வு எனக்கு நடந்தது சிஸ்டர். அதாவது என்னோட ஃப்ரெண்டை நான் பாக்கிறதுக்காக போனப்போ எனக்கு நடந்துச்சு, இப்போ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லி சின்ன தம்பி அப்படின்றவங்க தான் இந்த நிகழ்வை சொல்லி முடிச்சிருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து ரியலான, ஹாரரான, த்ரில்லிங்கான, இன்ட்ரெஸ்டிங்கான ghost stories எல்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகே நண்பர்களே, இது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலயோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது பேய் சம்பவங்கள், திகிலான ஹாரரான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னா நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் நோட்டா சென்ட் பண்ணி வைக்கலாம். கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே நண்பர்களே, இது மாதிரி மீண்டும் ஒரு திகிலான, ரியலான, ஹாரரான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.